அல்லாஹ்வுடைய தூதருடைய பெருமை இருக்கிறது, எந்த மனிதனால் நினைத்து கூட பார்க்க முடியாத செய்தியார். அந்த அளவுக்கு உயர்ந்தவர்கள். அருமையானவர்களே, அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பாவமே அற்றவர்கள். ஆயிஷா அம்மையார் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸை நாங்கள் படித்தோம். ஆயிஷா அம்மையார் அவர்கள் சூரத்துல் ஃபத்ஹிலே வருகிறது, இன்று நாங்கள் வாசித்தோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்திலே நின்று வணங்குவார்களா? ஆயிஷா அம்மையார் அவர்கள் சில வேளைகளில் பார்ப்பார்களா, கண்மணி ரசூலுடைய இரண்டு கால்களும் வீங்கி இருக்குமா? கண்மணி ரசூலுடைய இரண்டு கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்குமா? தாடிகள் நனையும் வரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் தேம்பி தேம்பி அழுவார்களா? கால்கள் வீங்கும் வரைக்கும் வணக்கம் புரிந்து கொண்டிருப்பார்களா? ஆயிஷா அம்மையார் அவர்கள் கண்மணி ரசூலை பார்த்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எந்த பாவமே அற்ற நீங்கள் இப்படியெல்லாம் வணக்கம் புரிய வேண்டுமா என்று கேட்பார்களா? அல்லாஹ்வுடைய தூதர் கேட்பார்களா, யா ஆயிஷா, அஃபலா அகூன அபதன் ஷகூரா, ஆயிஷாவே, நான் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ளவனாக இருக்க வேண்டாமா என்று கேட்பார்களா? அருமையானவர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய உயர்ந்த படைப்பு கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை போன்று அல்லாஹ்வுடைய படைப்புகள் யாரும் கிடையாது. உயர்ந்த படைப்பு, இந்த உலகத்திற்கு அருளாக அனுப்பப்பட்டவர்கள், எந்த பாவமும் உலகத்தில் செய்யாதவர்கள். அந்த ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாழ்மை உலகத்திலே வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு கட்டத்திலே அந்த அரபிகளிடத்தில் கேட்கிறார்கள், ஜாகிலிய மக்களிடத்திலே கேட்கிறார்கள், 40 வருடமாக நான் உங்களோடு இருந்தேன். அல் குர்ஆன் சொல்லுகிறது, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தேன், நான் ஒரு பொய்யாவது நான் பேசியிருப்பேன் கேட்பார்கள், நான் ஒரு தவறு செய்திருப்பேன் கேட்பார்களா? அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய 40வது வயதில் புனிதமான தீனுல் இஸ்லாத்தை சொன்னபோது அந்த குறைஷி காவிர்கள் கடுமையாக வேதனை கொடுத்தார்கள், இரத்தம் பீரிட்டோடு அடித்தார்கள். அந்த நேரத்தில் கண்மணி ரசூலுல்லாஹ் கேட்பார்களா, உங்களோட 40 வருடமாக நான் இருந்தேனே, ஒரு பொய் உங்களிடத்தில் நான் பேசியிருப்பேனான்னு கேட்பார்களா? அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்க்கையில் பொய் பேசியதே கிடையாது, பொய்யை நினைத்ததும் கிடையாது. அருமையானவர்களே, பேசினால் உண்மையாக இருக்கும், சொன்னால் நடக்கும்.